எல்லோருக்கும் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து அல்லாவின் இந்த நாலு திரு பெயர்களை ஓதி அல்லாவிடம் நாம் துவா கேட்டால் அல்லாஹ் நம் துவாவை உடனே நிறைவேற்றுவான் அவ்வளவு சக்தியுடைய மிகவும் சிறந்த திகிர்களாகும் இது அல்லாவின் திருநாமங்களை ஓதி நாம் துவா கேட்கும்போது போது அல்லாஹ் நம் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவான் பயான்களிலும் இந்த திகிரை பற்றி அதிகமாக கூறியுள்ளார்கள் ஹதீஸ் புத்தகங்களிலும் இடம்பெற்றுள்ளது இந்த திகிர் அவ்வளவு சிறப்பு மிக்க திகிரை நாமும் மோதி பயனடைவோம் சலல்லா ஹலா முகமது சலல்லா அலஹி வசலாம் ஒன்று யா அலீமு எல்லாம் அறிந்தவனே என்று அர்த்தம் யா ஹலீம் இரக்கம் உள்ளவனே என்று அர்த்தம் யா அலியு உயர்ந்தவன் என்று அர்த்தம் யா அசீம் மகத்துவம் மாணவன் என்று அர்த்தம் யா அலீமு யா ஹலீம் யா அலியு யா அசீம் அல்லாவின் இந்த திருப்பெயர்களை நாம் திகிராக ஓதி வந்தால் நம் அனைத்து துவாவும் அல்லாஹ் நிறைவேற்றுவான் இந்த திகிர் ஓதி வந்தால் பகைமை நீங்கும் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும் நம் துவா உடனே நிறைவேறும் நம் அனைத்து துன்பமும் நீங்கும் அல்லாஹ் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேற்றுவான் நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த திக்கரை ஓதி வரலாம் மிகவும் முக்கியமான தேவைகள் இருந்தால் இரண்டு ரகத் ஹாஜத் நஃபில் தொழுதுவிட்டு இந்த அல்லாஹ்வின் நாலு திருப்பெயர்களை நூறு முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும் அல்லாஹ் நம் அனைத்து துவாவும் நிறைவேற்றுவான் அல்லாஹ் நம் தேவைகளை அறிந்தானாக இருக்கிறான் ஆகவே நாம் எப்பொழுதும் அல்லாவிடம் கேட்பதே மிகவும் சிறந்ததாகும் அதிகமான துன்பமான நேரத்திலும் இந்த திகிரை ஓதி வரலாம் நெருக்கடியான நேரங்களிலும் இந்த திகிரை ஓதி அல்லாவிடம் நாம் துவா செய்தால் அனைத்து நெருக்கடிகளும் நீங்கும் சந்தோஷமான வாழ்க்கை அமையும் நாம் எல்லோரும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாவிடம் துவா கேட்பதே மிகவும் சிறந்தது திருகுர் ஓதுவதும் தவறாமல் ஐவேலை நாம் தொழுவதும் தஹஜித் தொழுகை லுகா தொழுகை தொழுவதும் எப்பொழுதும் அல்லாவின் நினைவில் திகிர் செய்து வருவதுதான் மிகவும் சிறந்தது நாம் மனிதர்களிடம் கேட்பதை விட அல்லாவிடம் நாம் கேட்பதுதான் மிகவும் சிறந்தது அல்லாஹ் நினைத்தால் ஒரு நிமிடத்தில் எல்லா தேவைகளையும் எளிதாக்கி விடுவான் இந்த திகிர்கள் மிகவும் சக்தி வாய்ந்த திகிர்கள் ஆகும் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த திக்கிர்களை ஓதி அல்லாவிடம் நாம் துவா செய்து வரலாம் வேலை தொழுதுவிட்டும் இந்த திக்கிர்கள் ஓதி வரலாம் எல்லோரும் இந்த திக்கீர்களை ஓதி அல்லாவிடம் துவா செய்வோம் அல்லாஹ் நம் அனைவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக யார் அப்பில் ஆலமீ ஆமீன் நாமீன் சல்லல்லாஹு அலா முஹம்மது வாலிஹி வசாபிஹி அத்மையின் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமி ஆமீன் ஆமீன் இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல் இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அலம்துல்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அல்லாஹ் மிக பெரியவன் அலம்துல்லா எல்லா புகழும் அல்லாஹுக்கே